அரௌண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் வருது. பட் நம்ம இன்றைக்கி ஆஃபர்ஸ் ப்ரைஸ் தான் போயிட்டுருக்கோம். ஒன்லி எழுநூறுவா மட்டும்தான், செவன் ஹண்ட்ரடு. மூணு ஹாட் பாக்ஸ் செவன் ஹண்ட்ரடு. சின்னதாக ஒன்று, அதுக்கு மேலே நார்மலாக ஒரு ஹாட் பாக்ஸு, அது கீழே கொஞ்சம் பெருசு. அரௌண்டு கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. குவாலிட்டி வைஸ் நல்லா தரமாக இருக்குது. பாருங்கள், சில்வர் வைஸ் குவாலிட்டி நல்லா தரமான குவாலிட்டி தான். கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் தௌசண்ட் பீசஸ் வந்துட்டுருக்கு. இது ஒன்று போகிறோம், இதில் வந்து இதில் ஒன்று, மொத்தம்
குரூப்ல போட்டேனே. Nine one nine nine one five nine one five zero.
ஒரு மூணு ஹாட் பாக்ஸ். யாருக்காவது தமிழ்நாட்டுக்குள்ளே தேவைப்படுச்சுன்னா சொல்லுங்கள். ஹோம் டெலிவரி, சிஓடி தான், கேஷ் ஆன் டெலிவரி.
அப்புறம் வாங்கிக்கிறேன் வந்து.
நீங்கள் பொருள் வந்ததுக்கப்புறம் பே பண்ணால் போதும். எல்லாமே செம்ம குவாலிட்டியான ப்ராடக்ட்டு.
இருக்கிறானா இல்லையான்னு ஒரு வார்த்தை கேட்டு ஆள் இல்லை.
தேவைப்படுறவங்க நம்பர் எடுத்துக்கோங்க, seven three five eight zero one zero two double six. இதுவும் அதே மாதிரி தான்,
உனக்கு பாலகுரு மட்டும்தான் உன் தம்பி.
ரெண்டு, இது ஒன்று, மூணு.
என் பேர்ல வந்துருவீங்க.
ம் இன்றைக்கி ஆஃபர்ஸ் இந்த மூணு தான். ஹாட் பாக்ஸு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று ஹாட் பாக்ஸும் உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரடு கிட்ட வரும், ஐநூறுரூபா கிட்ட. பட் நம்ம எழுத மூணு சேர்ந்து எழுநூறுபா தான். இதோட ஒர்த்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரரூபா வரும், மூணு சேர்ந்து ரெண்டாயிரரூபா வரும். பட்டு
மைண்ட் ஃப்ரெஷ்ஷாகவும் ஆக்டிவா வேலை செய்வான்.
சிக்ஸ் ஹண்ட்ரட் மட்டும்தான் வருது. பார்த்தீங்களா, செம்ம குவாலிட்டி. ஆனால் பக்கா குவாலிட்டியாக இருக்குது, லேஸாக தான் இருக்கும். கீழே போட்டாலும் ஒரு வருஷத்தில் உடஞ்சிடாது, தனித்தனியாக போகாது. நல்லா குவாலிட்டி வைஸ் நல்லா ஒரு தரமான ஒரு ஹாட் பாக்ஸ் தான். இப்போ நம்ம குழம்பு தனியாக ஊற்றி வைப்போம், சாப்பாடு தனியாக எடுத்து வைப்போம். மேக்ஸிமம் சிக்ஸ் ஹவர்ஸ் வரைக்கும் இதோட குவாலிட்டி சொல்லியிருக்காங்க. ஹீட் வந்து சிக்ஸ் ஹவர்ஸ் வரைக்கும் நம்மளுக்கு இதை விட்டு வெளில போகாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. யாருக்காவது தேவைப்படுச்சுன்னா சொல்லுங்கள். ஹோம் டெலிவரி இருக்குது, சிஓடி தான். டேரெக்டாக வீட்டுக்கு வந்து செக் பண்ணி பார்த்துட்டு அமௌண்ட் அனுப்புனா போதும். உங்கள் லொக்கேஷன் மட்டும் ஷேர் பண்ணுங்க போதும், வீட்டுக்கு நேராக அனுப்பி விட்டுறேன். இது ஒரு நல்ல ஒரு குவாலிட்டி ப்ராடக்ட். யாராவது ஹாட் பாக்ஸ் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நீங்கள் தரமாக எடுத்துக்கலாம்.
ஒரு பட்ஜெட்டில் ஒரு மூணு ஹாட் பாக்ஸ் ஏழ்நூறுவா மட்டும்தான். ஏழ்நூறுபா மட்டும்தான். டெலிவரிக்கு வந்து நீங்கள் தான் பே பண்ணுற மாதிரி இருக்கும். டெலிவரிக்கு நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம பண்ணுறோம். மூணு ஹாட் பாக்ஸ் நல்லா ஒரு சூப்பரான ஹாட் பாக்ஸு, நல்லா லுக் வைஸும் நல்லா ரோஸ் நல்லா நீட்டாக இருக்குது பார்க்க. வெயிட்டே இல்லை, அவ்வளோ தூரம் வெயிட்லாம் கிடையாது. கீழே அங்கங்கே விழுந்தாலும் உடையிற மாதிரி கிடையாது.